ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சிங்கார். Welcome back to my YouTube channel. So இன்னியோட பார்த்தீங்கன்னா இந்த சிங்கார் யூடியூப் சேனலுடைய 1 year anniversary. அதாவது கரெக்டாக போன வருஷம் மே 1ஆந்தேதி இந்த யூடியூப் சேனல்ன்றது நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ 1 இயர் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே செம ஹாப்பி. ஏன்னா நான் மொதல் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் போடுற வீடியோஸ்லாம் யார் பார்ப்பாங்க, எனக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நிறையா யோசித்தேன். பட் நான் போட்ட வீடியோஸ்க்கு நல்ல வியூஸ், நல்ல லைக்ஸ், நிறையா சப்போர்ட் வந்து கிடைச்சிது. இந்த 1 இயர்க்குள்ளே எனக்கு வந்து 508 பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. ரொம்ப thanks. இதை தாண்டி நிறையா வீடியோஸ் வந்து நான் ப்ராப்பராக இனிமேல் அப்லோட் பண்ண போகிறேன். நிறையா புது புது கண்டென்ட், புது புது டைப்ஸ் ஆஃப் வீடியோஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் நான் போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் வேணும். இனி நான் போடுற எல்லா வீடியோஸுமே சரி, நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஒப்பீனியன் இருந்தால் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். Thank you.